சென்னை விமான நிலைய சுங்கத்துறை உயரதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். சுங்கத்துறை உயரதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை உயர் அதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். சென்னை விமான நிலைய சுங்கத்துறை முதன்மை ஆணையர் உள்பட உயர் அதிகாரிகள் பத்து பேர் திடீரென பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். சுங்கத்துறை உயர் அதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். சென்னை விமான நிலையத்தில் பணியாற்றக்கூடிய சுங்கத்துறை முதன்மை ஆணையர் உள்பட உயர் அதிகாரிகள் பத்து பேர் திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். சென்னை விமான நிலைய சுங்கத்துறை முதன்மை ஆணையராக தமிழ் வளவன் என்பவர் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை விமான நிலைய உயரதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் சுங்கத்துறை முதன்மை ஆணையராக தமிழ் வளவன் என்பவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, சுங்கத்துறை உயரதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இதற்கான காரணம் என்ன? தற்போது புதிய சுங்கத்துறை முதன்மை ஆணையராக தமிழ் வளவன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சென்னை விமான நிலைய சுங்கத்துறை உயர் அதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்திருப்பது தற்பொழுது ஒரு பரவலான செய்தியாக பார்க்கப்படுகிறது. சென்னை விமான நிலையம் என்பது அனைவராலும் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கிய ஒரு விமான நிலையமாக கருதப்படுகிறது. அந்த சென்னை விமான நிலைய சுங்கத்துறை முதன்மை ஆணையர் உட்பட உயர் அதிகாரிகள் பத்து பேர் திடீர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சுங்கத்துறை முதன்மை ஆணையர் சீன சீனிவாச நாயக், கூடுதல் துணை ஆணையர் பெரியண்ணன், சுங்கத்துறை துணை ஆணையர்கள் சரவணன், பனித்ர விஸ்வயாகதா, அஸ்வந்த் யாஜி, பாபுகுமார், சேக்கப், சுங்கத்துறை துணை ஆணையர் அஜய் பிடாரி, உதவி ஆணையர்கள் சுதாகர் ஆகியோர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான விரிவான காரணங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இருப்பினும் நிர்வாக மேம்பாட்டு காரணங்களுக்காக மாற்றப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை விமான நிலைய சுங்கத்துறை முதன்மை ஆணையராக தமிழ்வளவன் புதியதாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். வினோத்.
சுங்கத்துறை உயரதிகாரிகள் பத்து பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பது தொடர்பான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.